இந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே எல்லாருமே கேட்குறது. இது யாரோட தூண்டுதல் பேர்ல யார் சொல்லி இது நடந்தது அப்படிங்கிற கேள்விதான் மக்கள் மத்தியில இருக்கு. நீ தான் கோபிநாத் கேட்குறாரு, ஏங்க நீங்க முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் முதல் படம் என்ன பார்த்தீங்க அப்படின்னு. நான் முதல் படம் வந்து ஜெய்பீம் தாங்க பார்த்தேன். ஐயோ ரொம்ப கஷ்டமா இருந்துங்க. அதுவும் இந்த லாக்அப்பில் போட்டு அடித்து ஐயோ ரொம்ப வருத்தத்தோடு பேசியிருப்பார். அதுதானே இன்றைக்கும் நடந்திருக்கு. அதை தானே இன்னைக்கு கண்ணு முன்னாடி வீடியோக்கள் எத்தனை வந்துருச்சு பார்த்தீங்கன்னா, திரு சூர்யா அவர்கள் ஜெய்பீம் படத்தில் அவ்வளோ பெரிய ஃபயர் விட்டு அந்த ஒரு விஷயங்கள்லாம் கீரன் இருக்காப்புல கோபால் அவர்கள் கடந்த இந்த சாத்தான்குளம் சம்பவம் தொடர்பாக ஒரு 10க்கும் மேற்பட்ட வீடியோக்களை போட்டிருந்தார். அதுவும் அப்படியே நான் தழுவ தழுவ பேசியிருந்தார். இந்த சம்பவத்துக்கு இப்போ வரைக்கும் ஒரு எதிர்ப்பு கூட தெரிவித்து ஒரு அறிக்கை கூட ஒரு சின்ன செய்தியிலேயோ கூட அவர் வந்து பேசலை. திருமாவளவன் அண்ணன் அவரை அந்த சாத்தான்குளம் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை உத்தரவிட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு சிபிஐ விசாரணை கூட வேணாம், இந்த மாதிரி ஒரு தனிநபர் ஆணையம் அமைச்சு அது மூலமாக எனக்கு வேணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணுவார். இப்போ இதுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னா, சிபிஐ விசாரணையை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி இதோட முழுக்க போடுறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு மனிதர்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணுறத இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுதான் நம்ம திருப்புவனம் அஜித்குமார் அப்படின்ற ஒரு இளைஞர் காவல்துறை கஸ்டடியில் அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார். இப்போ அது வந்து கொலை வழக்காக பதியப்பட்டு ஒரு 5 போலீசார் வந்து கைது செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கை தமிழக அரசு சிபிஐயிடம் ஒப்படைச்சிருக்கு. இது வரைக்கும் நம்மளுடைய தமிழக அரசாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் முதல்ல என்ன சொன்னார், இது வந்து ஒரு மாரடைப்பு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி மழுப்புனதை பார்த்தோம். அப்புறம் இது கொலை வழக்காக பதியப்பட்ட பிறகு அந்த குடும்பத்தாரிடமே முதலமைச்சர் அவர்கள் பேசுகிறாரு, என்ன மன்னிச்சிருங்கம்மா, இது ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு பேசினதெல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே எல்லாருமே கேட்குறது. என்ன காரணம் அப்படின்னா, எஃப்ஐஆரே போடாமல் அந்த பர்டிகுலர் பர்சனை கூட்டின்னு போயிட்டு விசாரிக்க வேண்டிய அஜித்குமார் அவர்களை விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதுவும் அல்லாது கிட்டத்தட்ட இறந்த பிறகு தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு அந்த குடும்பத்தாருக்கே தெரிவிக்கிறாங்க. அப்போது இது யாரோட தூண்டுதல் பேரில் யார் சொல்லி இது நடந்தது அப்படிங்கிற கேள்வி தான் மக்கள் மத்தியில் இருக்குது. இதை வந்து இந்த தமிழக அரசு தெளிவுபடுத்தணும். அதுக்காக சிபிஐயிடம் ஒப்படைச்சிருக்கீங்க, இதை நாங்கள் வரவேற்கிறோம், சிபிஐயிடம் ஒப்படைச்சதை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பத்தோடு பேசும்போது ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத எந்த ஒரு குடும்பமும் ஏற்றுக்க முடியாது. ஒரு இளைஞனை அந்த குடும்பம் இழந்திருக்கு. அந்த குடும்பம் வந்து எவ்வளோ பெரிய மனவேதனை இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து முதல்ல முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அவர் ஒரு சின்னதாக ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறார். நம்ம நீயா நானா கோபிநாத் அவர்கள்ட்ட. நீயா நானா கோபிநாத் கேட்குறாரு, ஏங்க நீங்கள் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் முதல் படம் என்ன பார்த்தீங்க அப்படின்னு. நான் முதல் படம் வந்து ஜெய்பீம் தாங்க பார்த்தேன். ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருந்துங்க. அதுவும் இந்த லாக்அப்பில் போட்டு அடித்து ஐயோ ரொம்ப வருத்தத்தோடு பேசியிருப்பார். அதுதானே இன்றைக்கும் நடந்திருக்கு.
அதை தான் நான் இன்னைக்கு கண்ணு முன்னாடி வீடியோக்கள் எத்தனை வந்துருச்சு, வீடியோவில் பார்க்குறோம். பாவமாக இருக்குது நம்மளை. அவ்வளோ அவ்வளோ வந்து நடந்த பிறகும் இன்றைக்கி வந்து நீங்கள் பணத்தை கொடுத்து இல்லை ஒரு வேலையை கொடுத்து இதை சரி கட்டுறது எந்த விதத்தில் மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க? ஏன்னா இன்றைக்கி இது வெளியில் தெரிஞ்சதுனால இது வந்து ஓகே, இது வந்து மக்கள் வரையும் போயிடுச்சு, இது வந்து கொலைதான் தெரிஞ்சதுனால போயிடுச்சு. இந்த மாதிரி தெரியாத விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன், ராஜ மரியாதையோட ஒருத்தரை நடத்துனீங்க, அவனை இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நான் யாருன்னு சொல்ல வரேன்னா, நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண்ணிடம் வந்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபடும் என்றார் ஞானசேகரன் இருக்கான்ல, அந்த ஞானசேகரன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா மக்கள்லாம் உங்களை ஐயா இவர் தான் நமக்கான முதல்வர்னு தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் அந்த ஞானசேகரன் மேலே எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணாமல் அவனை கூப்பிட்டு விசாரித்து வீட்டுக்கும் அமைச்சு இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி இந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரும் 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 நம்பிக்கையற்ற தனத்தை உண்டாக்கிட்டீங்க. அந்த ராஜசேகரனை கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அவன் ஏதோ ஆஃபீஸர் மாதிரி வராங்க கோர்ட்டுக்கு வரும்போது. அவன்லாம் இன்னைக்கு நல்லா திரிஞ்சிட்டு இருக்கான். அவனெல்லாம் விட்டுட்டீங்க. பாவம், அவர் திருடினாரா இல்லையா அதெல்லாம் அப்புறம். ஆனால் வந்து அப்படி ஒரு மனுஷனை விசாரிக்க போய் அவனை சாவடிச்சு போட்டீங்க. இது வந்து முழுக்க முழுக்க தன்னோட கட்டுப்பாட்டில் தான். நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க காவல்துறை என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லக்கூடிய திரு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள், இந்த விஷயத்தில் நீங்கள் தான் முழு முதல் பொறுப்பேற்று உங்களோட பதவி விலகணும். நீங்கள் வந்து இந்த துறையை வந்து நிர்வகிக்கிறதுக்கான தகுதியை இழந்துட்டீங்க. இது வந்து முதல் முறை கிடையாதுல்ல, இது இப்போ தான் நடக்குதா? இப்போ இந்த பிரச்சனை இப்போ வந்திருக்கா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணா பல்கலை இஷ்யூ, அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் போட்டுனே போகலாம். ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. எதை நம்ம எடுக்கிறது கையில்? இந்த ஒரு வருடத்திலே எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் ஏன் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியல? அப்போ நீங்கள் வந்து நிர்வாகத்திறன் நற்று இந்த காவல்துறை வந்து உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அந்த பதவியை நீங்கள் ராஜினாமா செய்கிறது தான் இந்த மக்களுக்கு நீங்கள் செய்கிற நன்மையாக இருக்குது. இதே மாதிரி ஒரு சம்பவம் சாத்தான்குளத்தில் நடக்கும்போது தமிழ்நாடே பேசிச்சு, இருக்கிற எல்லாரும் பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? 50 லட்ச ரூபா பேரம் பேசினதா உயர்நீதிமன்றத்தில் அந்த அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் 50 லட்ச ரூபா, அதாவது திமுகவை சார்ந்தவர்கள் 50 லட்ச ரூபா பேரம் பேசினாங்க, இந்த வழக்கை இதோட முடிச்சுப்போம், இதை பற்றி எதுவும் பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் வந்து இதை முடிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் ஒன்றா இறங்கி போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். அடுத்ததாக அன்னைக்கு நிலைமையில் எல்லாமே வந்து இந்த நடுநிலைவாதிகள், அப்புறம் வந்து பத்திரிகையாளர்கள், ஜேர்னலிஸ்ட்டு, நடிகர்கள் இப்படின்னு நிறைய பேர் வந்து அறிக்கை விட்டுருந்தாங்க நம்ம சாத்தான்குளம் சம்பவத்தில். இன்றைக்கி அப்படி எந்த ஒரு நடிகருமே வாய் திறக்காமல் இருக்கிறது, அதுக்கும் நீங்கள் ஏதோ ஒரு பேரம் பேசியிருப்பீங்க அப்படிங்கிறது தெரியுது. அதில் முதலாக நம்ம சொல்ல வேண்டிய நடிகர் வந்து பார்த்திங்கன்னா திரு சூர்யா அவர்கள். ஜெய்பீம் படத்தில் அவ்வளோ பெரிய ஃபயர் விட்டு அந்த ஒரு விஷயங்கள்லாம் மக்கள் மத்தியில் செம்மையாக பேசியிருந்தார். அப்படி ஒரு சம்பவம் நடந்து பல வருடங்கள் ஆகுது. அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ பேசின சூர்யா அவர்கள் இன்றைக்கி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதை பற்றி வாயை திறக்கணும். அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கை விட்டார். எனக்கும் தெரியும், இந்த சாத்தான்குளம் சம்பவத்தப்போ ஒரு அறிக்கை விட்டிருந்தார், இந்த மாதிரி வந்து பண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிக்கை விட்டுருந்து நானும் பார்த்துருந்தேன். இன்றைக்கி ஏன் இத்தனை நாள் ஆச்சு இது வரைக்கும் வாயை திறக்கல, வாயில் என்ன வச்சிருக்காருன்றதே தெரியல.
இப்போ தான் எங்கேயோ ஒரு டூரெல்லாம் போயிருக்காரு பொழுது ஜோதிகாவை கூப்பிட்டுட்டு. சரி, அவர் ஜாலியாக இருக்கட்டும். அப்போ இனிமே சூர்யா அவர்கள் இந்த அரசியலை பற்றியோ எது பற்றியோ பேச மாட்டேன்னு நீங்கள் தான் எழுதி கொடுத்துட்டாரா, இல்லை திமுக ஆட்சி போனதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் பேச ஆரம்பிப்பாருன்னு நம்ம எல்லாம் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக கமல் அவர்கள், கமலும் அறிக்கை விட்டுருந்தாரு. சரி, அவருக்கு தான் எம்பி பதவி கொடுத்து ஆஃப் பண்ணிட்டீங்க. அடுத்ததாக நம்ம நக்கீரன் இருக்காப்புல கோபால். கோபால் அவர்கள் கடந்த இந்த சாத்தான்குளம் சம்பவம் தொடர்பாக ஒரு 10க்கும் மேற்பட்ட வீடியோக்களை போட்டிருந்தார். அதுவும் அப்படியே நான் தழுவ தழுவ பேசியிருந்தார். இந்த சம்பவத்துக்கு இப்போ வரைக்கும் ஒரு எதிர்ப்பு கூட தெரிவித்து ஒரு அறிக்கை கூட ஒரு சின்ன செய்தியிலையோ கூட அவர் வந்து பேசலை. அப்போ அவருமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கார், அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்புறம் நான் நடுநிலை நக்கின்னு வர பொது வெளியில் பேசிக்க வேண்டியது. அடுத்ததான் நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திரு தொல் திருமாவளவன் அண்ணன் அவரை பற்றி நம்ம பேசணும். என்ன அப்படின்னா, கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தப்போ சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுட்டாங்க. அந்த சாத்தான்குளம் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை உத்தரவிட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு சிபிஐ விசாரணை கூட வேணாம், இந்த மாதிரி ஒரு தனிநபர் ஆணையம் அமைச்சு அது மூலமாக எனக்கு வேணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணுவார். இப்போ இதுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னா, சிபிஐ விசாரணையை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி இதோட முழுக்க போடுறீங்க. இந்த மாதிரி சமயத்தில் திருமாவளவன் அண்ணன் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு தலைவராக எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிற அண்ணன் வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துகிறார். இப்போ நீங்கள் பார்க்கலாம், எடப்பாடி அவர்கள் கேட்டிருக்காரு, அப்புறம் பாஜகவில் நயினார் நாகேந்திரன், அப்புறம் பாமகவில் திரு அன்புமணி ராமதாஸ், இந்த மாதிரி எல்லாருமே இதுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்க. இப்போ போராட்டமும் அறிவிச்சிருக்காங்க, விஜயும் போராட்டம் அறிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி இவங்களா பண்ணும்போது திருமா அண்ணன் வந்து சிபிஐக்கு விட்டாங்க, ஓகே இது வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தினால? இதே சிபிஐக்கு ஒப்படைக்கும் போது நான் அதை எதிர்த்து போராடுறாரு. சிபிஐ வேணாம், தனிநபர் ஆணையம் அமைச்சு இதை வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லி அன்னைக்கு அதை எதிர்த்து போறாரு. இன்னைக்கு சிபிஐன்னொடனே அதை வந்து வரவேற்கின்றார். இது எந்த மாதிரியான நிலைப்பாடுன்னு தெரியல. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தி சேனல்கள், செய்தி ஊடகங்கள் சாத்தான்குளம் சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து 24 மணி நேரமும் இதுதான் லைவ் போயிட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு சின்ன நியூஸ் வரும், அது ஒரு 2 நிமிஷம் போகும், மறுபடியும் இன்னொரு நியூஸ் வரும், இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து போயிட்டே இருந்தது. அதுவும் இப்போ ஒரு நேற்றுக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் மன்னிப்பு கேட்டுட்டாரா, அவர் வந்து குடும்பத்துக்கு அரசு வேலை கொடுத்துட்டாருன்னொன்னே சுத்தமாக அதை பற்றி பேசுறதையே நிறுத்திட்டாங்க. எந்த அளவுக்கு இந்த நடுநிலைவாதிகள், ஜேர்னலிஸ்ட்டு, செய்தி ஊடகங்கள் இப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிற இந்த ஊடகங்கள் எல்லாம் திமுகவின் அடிமைகளாக மாறி போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு சம்பவத்தில், இந்த ஒரு சம்பவம்னு இல்லை, இப்போ நம்ம நிறைய பார்க்கலாம் தான். இப்போ ஒரு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குலையும் சரி, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, என்ன ஏதுன்றதெல்லாம் அது அப்புறம். அடுத்ததாக அண்ணா பல்கலை மாணவிகள் விஷயத்தில் இந்த ஞானசேகரன் அப்படின்ற அவர் நடத்தின விதம், ஏன்னா அவனை நீங்கள் இந்த மாதிரி அடித்து போட்டிருந்தா கூட எங்களுக்கெல்லாம் ஒரு மனசு திருப்தியாக இருந்திருக்கும். பட் ஆனால் அவன் ராஜ நட நடந்துட்டு வரான், கோர்ட்டுக்கு வரான், அவனுக்கு தண்டனை அறிவிக்கிறாங்க, ஒரு ராஜ நட போட்டு வரான். அந்த மாதிரி யார் அந்த சாரு, யார் அந்த காரு, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் தெரியாமலே போயிடுச்சு. இப்போ இந்த விஷயத்தில் திருப்புவனம் அஜித்குமாருடைய கொலை வழக்கில் பின்னாடி யார் இயக்குனாங்க அப்படிங்கிறதான் தெரியணும். ஏன் வந்து எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணாமல் அவ்வளோ வேகமாக விசாரித்து அந்த நகையை பறித்து எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? கண்டிப்பாக அது உங்கள் கட்சிக்காரங்க யாரோ ஒருத்தர் இருக்க போகிறாங்க.
அந்த சம்பவத்துக்கு பின்னணியில் யார் இருக்காங்க அப்படிங்கிறது மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு திமுகவுடைய ஆட்சி இந்த 2025லேருந்து 2026 தாண்டது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை இது சம்பந்தமாக எடுக்கிறாங்க, எதிர்க்கட்சிகள் எந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்கன்றத அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.